ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆடி தமிழ் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேர்களுக்கான பலனை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேர்களுக்கான பலனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பலருக்கும் ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கும்போது பலருக்கும் நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிக்யா சிறுவரை சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுனம் ராசி நேர்களுக்கான ஆடி மாத பலன் எந்த மாதிரி பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேர்களுக்கு ஆபத்து நிறைந்திருக்கா, அதிர்ஷ்டம் கொடுக்க போதா அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்குங்க. இந்த ஆடி மாத ராசி பலன் மிதுனம் ராசி நேர்களுக்கு எப்போல இருந்து பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள ராசி பலனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே மிதுனம் ராசி நேர்கள் எப்படிப்பட்ட குணம் கொண்ட நேர்களா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதையும் மன நிறைவோடு செய்ய வேண்டும் என்று சொல்ல கொண்டு இருப்பவங்களா மிதுன ராசி நேர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி குணத்தை கொண்டு இருக்கிறவங்க பார்க்கும் பொழுது கண்டிப்பா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் சகாயஸ்தானதிபதி சூரியனோடு இணைந்து சஞ்சரிப்பதால் ஆரோக்கிய தொல்லை அகலலாம். அதாவது மிதுன ராசி நேர்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லை எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சியில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கலாம். அதாவது மிதுன ராசி நேர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய நினைக்கக்கூடிய ஒரு குணம் கொண்ட நபரா கண்டிப்பா இருப்பீங்க. அந்த வகையில இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யறதுனால இதனால உங்களுக்கும் ஏதாவது ஆதாயம் கிடைக்கவும் வாய்ப்பிருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் மிதுனம் ராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மை கொண்ட நபரா கண்டிப்பா இருப்பீங்க. அதே போல நீங்க சொன்ன சொல்லை கண்டிப்பா காப்பாற்றக்கூடிய ஒரு நபரா உங்க வாழ்க்கையில இருந்திருப்பீங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பிருக்கு. பூர்வீக சொத்துகளில் ஏற்பட்ட பஞ்சாயத்துகள் தாமதமாக கிடைக்கலாம். திசா புத்திக்கேற்ற தெய்வ வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். அதாவது திசைக்கேற்ப உங்களுக்கு தெய்வ வழிபாடு கை கொடுத்து உங்க சூழ்நிலைக்கேற்ப உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சுப கிரகம் என்று சொல்லப்படும் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானபதியாக இருப்பார். அவர் ராகுவோடு இணைந்து லாபஸ்தானத்தில் சென்றிருக்கிறார். இவரது பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களில் பதிகின்றது. சில நல்ல மாற்றங்களும் இதனால உங்களுக்கு வரவும் வாய்ப்பு இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு பாக பிரிவினைகளில் இருந்த தேக்க நிலை மாறவும் வாய்ப்பிருக்கு. தெளிந்த சிந்தனையோடு செய்யும் செயல்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். உடன் பிறப்புகளால் ஒரு சில நல்ல காரியம் உங்களுக்கு நடைபெறும். அதே போல பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை பலத்தால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் களத்திர ஸ்தானம் புனிதம் அடைகின்றன. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய இல்லத்தில் கல்யாணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பிருக்கு. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சியில உங்களுக்கு முழுமையா வெற்றி கிடைக்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள குழப்பங்கள் படிப்படியா விலகவும் வாய்ப்பிருக்கு. இதுவரை மிதுன ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நிறைய குழப்பங்கள் நிறைந்திருக்கலாம். அந்த குழப்பங்கள் எல்லாமே படிப்படியா குறைந்து உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கலாம். பெற்றோரின் மணி விழாக்கள் போன்றவை நடைபெறலாம். உறவினர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு திருப்தியை தரலாம். பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்குவதில் நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். அதாவது புதிய சொத்தை வாங்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் மிதுனம் ராசி நேயர்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல மிதுனம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய ஆபரண சேர்க்கை சேர்க்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு புதன் வருகின்றார். இதனால உங்களுடைய ராசி மற்றும் சுகஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் நல்ல நேரமாக உங்களுக்கு இருக்கலாம். எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மிதுனம் ராசி நேயர்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்களுடைய ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்துடன் நீங்கள் பணிபுரிவீங்க. ஸோ இந்த மாதிரி மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருந்த ஆரோக்கிய பாதிப்புகள் எல்லாமே சரியாகி இனி வரக்கூடிய காலகட்டம் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு உடல் ஆரோக்கியத்துடன் நீங்கள் பணிபுரிவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய ஆரோக்கியத்துல எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கலாம். அதே போல மிதுனம் ராசி நேயர்களுக்கு வாகனம் வாங்கி மகிழ்வதுடன் வீடு இடம் வாங்குவதிலும் நீங்க அக்கறை காட்டுவீங்க.
இந்த மாதிரி நீங்கள் வாகனம், வீடு, இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறையவே நிறைந்திருக்கு. அதாவது ஏதாவது ஒன்று வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேர்களுக்கு வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா பணிபுரிய நிறைய அழைப்புகளும் தேடி வரலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு தேடி வர்றதுனால கண்டிப்பாக மிதுனம் ராசி நேர்கள் நன்றாக யோசித்து இந்த வாய்ப்பை தட்டி கழிக்காமல் பயன்படுத்தி கொள்ளலாம். வெளிநாட்டிலிருந்து உங்களையே வேலை தேடி வரக்கூடிய வாய்ப்பு வர்றதுனால நிதானமாக யோசித்து இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா மாமன் மைத்துனர் வழியில் நடைபெறும் மங்கள நிகழ்ச்சியை முன்னின்று நடத்துவீங்க. அதே போல் மிதுனம் ராசி நேர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாட்களாக இந்த நாட்கள் இருக்க போகுது. மிதுனம் ராசி நேர்களுடைய பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபமும் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல அதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கலாம். இதனால உங்களுக்கு பணி சுமை ஏற்பட்டாலும் நீங்க நேர்மையா கடினமா உழைக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா விட்டு போன வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கலாம். மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா கவன சிதறல் ஏற்படாமல் பார்த்து கொள்வது என்ன நேரத்துல உங்களுக்கு நன்மை பயக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டாரின் பகைகள் எல்லாமே மாறுங்க. பக்கத்து வீட்டாரின் இருந்த பகைகள் எல்லாமே மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கரைந்த சேமிப்புகளை நீங்க ஈடு கட்டுவீர்கள். அதாவது உங்க வாழ்க்கையில இருந்த செலவுகள் எல்லாமே நீங்க ஈடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரலாம். பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரலாம். நீங்க உங்களுடைய பிள்ளைகளை எந்த அளவுக்கு அவங்களோட படிப்பின் மூலம் முயற்சி செய்கிறீங்களோ அந்த முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே போல மிதுனம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தொம்போது, இருபது, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து. அதே போல ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா மூன்று, நான்கு, ஐந்து, எட்டு மற்றும் ஒன்பது. இந்த நாட்கள் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. மிதுனம் ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறத்தை சொல்லலாங்க. இந்த ஆரஞ்சு நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாத ராசி பலன் அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கா ஆபத்தை கொடுத்துருக்கா அப்படின்னு எந்த வீடியோவா முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.